vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிடர் நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு நன்றி. SRM நிறுவனத்திற்கு நன்றி. SRM Ravi Pachamuthu அண்ணன் அவர்களுக்கு நன்றி. மற்றும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அருமையாக கொண்டு சென்று டெலிகாஸ்ட் செய்யக்கூடிய அத்தனை தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் நன்றி. நேயர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் சந்தேகங்கள் தான் நிறைய. அதில் நிறைய 90% கேள்வி பார்த்தீங்கன்னா பணம் வர்றது மாதிரி டிஸ்டி தான், டிஸ்டி தான், டிஸ்டி தான். டிஸ்டிக்கு இந்த சூனியத்துக்கு இந்த இவர்கிட்ட போகிறோம், இந்த மந்திரம், இதெல்லாம் இருக்கும். கண்டிஷ்டி இல்லாமல் எப்படி வாழ்க்கை இருக்கும்னு சொல்லுங்கள் எனக்கு. எல்லாருக்கும் இருக்கும். அதாவது சாதாரணமாக பிச்சை எடுக்கிறதுலேருந்து இன்னொரு பிச்சைக்காரர் வரைக்கும் அவங்க டிஸ்டி போடுவாங்க. இவர் தட்டில் இவ்வளோ விழுந்துச்சே, என் தட்டில் விழலையே. அதே போல் அம்பானி வரைக்கும் டிஸ்டி உண்டு. ஸோ டிஸ்டினாவோ உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த வாரம் 27/1/2025 2/2/2025 வரை, தை 14லேருந்து தை 20 வரை இந்த வாரத்திற்கு உண்டான பலன்கள் பார்க்க போகிறோம். டிஸ்டி தான் என்ன சொல்கிறது, டிஸ்டி ஓம்பல் எல்லாருக்கும். குழந்தைக்கே இருக்குங்க டிஸ்டி. குழந்தை கொஞ்சம் துரு துருன்னு இருந்தால் அது மேலே கண்ணு வைப்பாங்க. அந்த குழந்தைய நம்ம வீட்டு பக்கத்து குழந்தையாச்சே, நம்ம சொந்தக்காரவங்க குழந்தையாச்சேன்னு அந்த எண்ணெல்லாம் இருக்காது. எல்லாருக்கும் இருக்கும். நம்ம தான் தற்காத்துக்கணும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லார் வீட்லேயும் ஒரு கணபதி யந்திரத்தை உள்வாசலில் மாட்டிடணும். கணபதி யந்திரம் உள்வாசல் எப்பவுமே இருக்கணும். போகிறச்ச வரைச்ச கும்பிட்டுட்டு போகணும். வீட்டில் எப்படியா இருந்தாலும் வீட்டு வாசல்லையாவது டைல்ஸில் பிள்ளையார்பட்டி விநாயகர் இருப்பார். அந்த விநாயகரை வீட்டு வாசல்லையாவது உள் வாசல்லையாவது எங்கேயாவது வச்சிடணும். யார் கண்ணிலையாவது படுற மாதிரி வச்சுக்கணும். வந்துட்டு போகிறச்சு. சின்ன வீடு, பெரிய வீடு, டபுள் பெட்ரூமு, பங்களா, மாடி அதெல்லாம் கிடையாது. நம்ம வீடுனா வச்சிடணும். வாடகை வீடாக இருந்தாலும் ஒரு கருப்பு கலர் விநாயகர், கருப்புக்கு தான் அந்த டிஷ்டியை தூக்குமா. அதனால தான் சுயம்பு விநாயகர் கருப்பு, பிள்ளையார்பட்டி இது கருப்பு கலர் இருக்கும். அதே போல் காணிப்பாக்கத்துக்கும் கருப்பு கிடைக்கும். இந்த விநாயகரை ஜம்முன்னு மாற்றிட்டீங்கன்னாவே பாதி டிஷ்டி அடிபட்டுரும்.
அதே போல் கணபதி யந்திரம் ரொம்ப பவர். உப்புக்கு தான் டிஸ்ட்ரி போக்கும். உப்பு தான் பெரிய, அந்த காலத்துலேருந்து உப்பு சுற்றி போடுறது தான். உப்பு தான் நிறைய வந்துடுச்சு. கல் உப்பு தான். வெள்ளி செவ்வாய் தவிர, எப்படி வெள்ளி செவ்வாய் தவிர என்றைக்கு வேணுமானாலும் அது மற்ற நாள் 5 நாள் உங்களுக்கு ஃப்ரீ டைம். நல்ல கல் உப்பை கலந்து, கல் உப்பை நல்லா கலந்துரு தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு வீடு ஃபுல்லாக சுற்றி தெளி. எப்பேற்பட்ட டிஷ்டையும் படிப்படியாக விலகிறத பார்க்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுங்க. ஒரு மாயிலில் வச்சு தெளிச்சிடணும். எதுவாக இருந்தாலும் ஈசானியம்தான், நார்த் ஈஸ்ட்டு தான். வடகிழக்கில் ஆரம்பித்து அப்படியே வந்து வடகிழக்கில் நின்றுடணும். சுத்த முடியல அப்படியே தெளிச்சிட்டு வந்து திருப்பி வடகிழக்குக்கு வந்துடும். பெரிய அற்புதம் கிடைக்கும். இந்த கல் உப்பில் அவ்வளோ விசேஷம். அதே போல் அபிஷேக தீர்த்தம்லாம் கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வந்து வடகிழக்கில் வச்சுட்டு எடுத்து செடி கொடிக்கு ஊற்றிடணும். ஈர்த்துருமா. ஒரு 2 நாள் 3 நாள் வைங்க அபிஷேக தீர்த்தெல்லாம், கும்பாபிஷேகம் தீர்த்தெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் சிம்பிள் வழி. செவ்வாய் வெள்ளி பண்ணாதீங்க. அதே போல் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் குலதெய்வத்துக்கு பலியிடக்கூடாது. கோழியோ சேவலோ அல்லது உங்களுடைய கெடாவோ கோயிலுக்கு கொடுத்துடணும், நேர்ந்து விட்டுறணும். வெஜிடேரியனாக இருக்கும், நம்ம என்ன பண்ணணும்? குலதெய்வுக்கு கோயிலுக்கு போகிறச்செல்லாம் எப்பயுமே அது எந்த குலதெய்வமாக இருக்கட்டும், 33 எலுமிச்சை பழத்தை தொட்டு கொடுத்துடணும். திருப்பி வாங்கக்கூடாது. திருப்பி வாங்கணும்னா நீங்கள் 5 பழம் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்து வாங்கிக்கணுமா. ஆனால் 33 போயிடணுமா. அது 33ன்றது ஒரு சிறந்த மந்திரம், ஞாபகம் வச்சுக்கணும். நான் அசைவம் சாப்பிட்டாலும் எனக்கு கோயிலில் இது மாதிரி கொடுக்கறதுக்கு இல்லை, இப்போ எலுமிச்சை பழத்தை கொடு. இதெல்லாம் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். எலுமிச்சை பழம் வீட்டிலேருந்து கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா பழத்தையும் 33 நம்ம முகத்தில் தொட்டு கூட வச்சிடலாம். அது போய் பிரசாதமாக போயிடுமா. எத்தனை பேர் வீட்டில் இருந்தாலும் கிழக்க பார்த்து வச்சுட்டு ஒரே எலுமிச்சை பழம் தான், 33 எலுமிச்சை பழம் ஒரு குடும்பத்துக்கே போதுமா. இதெல்லாம் சிம்பிள்.
இந்த கல் உப்பை விடவே விடாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மஞ்சள், சுத்தமான மஞ்சளை வச்சு சுண்ணாம்பு கலந்து செய்யக்கூடிய குங்குமம் இருக்குல்ல, ஒரிஜினல் குங்குமம். இதெல்லாம் கலப்படாலாம் வச்சுக்கூடாது. நெத்தி பொட்டில் வைக்க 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 அந்த டிஸ்டியை வந்து உங்களுக்கு காப்பாற்றணும். பிள்ளையார்பட்டி விபூதி, இல்லை குலதெய்வ கோயில் விபூதி, குலதெய்வ கோயிலில் ஓமசாந்தெல்லாம் இருக்கும். அந்த ஓமசாந்தெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். அதை டெய்லி அப்படியே நான் எண்ணெயை தடவி நெத்தியில் வச்சுக்கணும். இந்த கருப்பு கலருக்கு தான் அந்த டிஷ்டியை போக்குறது. அதே போல் அனுமனுடைய செந்தூரம் எல்லாம் ஒரிஜினல். அனுமன் கிட்டேருந்து எடுக்கணும். செந்தூர காப்பு பண்ணி எடுப்பாங்க. நல்ல கோயிலில் எல்லா கோயில்லையும் உண்டு, ஸ்பெஷல் கோயிலில் தான் உண்டு இல்லை. அனுமனுக்கு செந்தூர காப்பு பண்ணாவே அந்த டிஷ்டியை போக்கும், நம்பிக்கை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். அடுத்தது உங்களுக்கு தெரியும், தர்காவில் டிஷ்டி போக்கும், போய் உட்காரணும். நல்லா நமக்கு நம்பிக்கை இருந்தால் போகணும். அதே போல் நிறைய அங்காளம்மன் கோயில், முனீஸ்வரர் கோயில், கருப்பர்சாமி கோயில், கருப்பு கயிறை கட்டிக்கணும். எப்பேற்பட்ட டிஷ்டியும் எடுத்துரும். கருப்பு கயிறு, கருப்பில் ஒரு கயிறை கழுத்துலேயும் போட்டுக்கணும். என்னன்னு 10,000 1000 சவரம் நகை போட்டாலும் ஒரு கருப்பு கயிறு இருக்கணும், இல்லைன்னா கருப்பு மணியாவது இருக்கணும். எனவே கருங்காலி மாலைக்கெல்லாம் கூட போடக்கூடாது, போட்டால் ஆகிடும். கருங்காலின்றது மரப்பாச்சி பொம்மை. கருங்காலி, சுத்தமான கருங்காலின்றது மரப்பாச்சி பொம்மைன்னு அந்த காலத்தில் 30 வருஷம் 40 வருஷம் முன்னாடி குழந்தைங்க விளையாடுமே, அதுதான் கருங்காலி. அது குழந்தைங்க கொடுத்ததே இதுக்கு. அந்த குழந்தைங்க கையில் வச்சுருந்தா அந்த டிஷ்டியை போக்குறதுக்கு தான் கொடுத்தது. கருங்காலி உனக்கு செட் ஆகாது, இது ஆகாது. ஒரிஜினல்னால் செட் ஆகும். டூப்ளிகேட் போட்டால் நான் என்ன பண்ண முடியும்? அதனால் ஒரிஜினல் எங்கே கிடைக்கும்னு செல்வி சொன்னேன்னு வச்சுக்கிங்களேன், அந்த விளம்பரத்துக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்? நீங்கள் தான் தேடி போகணும். ஒரிஜினல் கருங்காலி பிரச்சனையே பண்ணாது. கருங்காலி மாலை தான் போடணும் இல்லை, கருங்காலியோட ஒரு பட்டை வச்சுருந்தா கூட போதும், அவ்வளோ நல்லது. புரியுதா? இந்த கருப்பு மணிக்கும் கருப்பும் கயிறுக்கும் அவ்வளோ பவர் நம்மதில் டிஸ்டியில் முன்னோர்கள். இந்த மஞ்சள் குங்குமம், தீபம் காட்டணும் வீட்டில், தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் ஏற்றுறது, வேப்பெண்ணெய் ஏற்றுறது. எப்பயுமே ரொம்ப எதுனா வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு 2 சொட்டு வேப்பெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றினா கூட அந்த நல்லெண்ணெயில் அவ்வளோ நல்லது, ஏற்றணும்.
அதெல்லாம் பெரிய பலம். கங்கை நீர் இருக்கும். அந்த கங்கை நீர் வந்து ரொம்ப விசேஷம். கங்கை நீர் எடுத்துன்னு வந்து ஈசானியத்தில் வச்சு அதை நல்ல தண்ணியில் கலந்துடணும். கங்கை நீர்லாம் விலை அதிகம், எடுத்துன்னு வர செலவே இருக்கும். அதுக்காக நம்ம லிட்டர் லிட்டராக எங்கே போகிறது? கொஞ்சம் எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை நைட்டு வச்சு சனிக்கிழமை காலையில் எல்லோரும் தலைக்கு குளிச்சுட்டு ஃபுல்லாக சுற்றி தெளிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இல்லை சனிக்கிழமை வச்சு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுங்கள், 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்கும் கங்கை நீர். ஒரு பாட்டில் 50 ரூபா இருக்கும், 5 லிட்டரில் கலந்துருங்க. அதை அப்படியே குளிக்கிற பக்கெட்டில் ஊற்றுங்க, ஒன்றும் ஆகாது, அவ்வளோதான். அதுக்கு தான் நீர் வந்து கொஞ்சோண்டு கிடைச்சா கூட கலந்தால் போதுன்றான். மகாமக குளத்தில் போயிட்டு இவ்வளோண்டு ஏன் எடுத்துன்னு வராங்க? கும்பமேளாவில் போய் ஏன் எடுத்துன்னு வராங்க? காசி தீர்த்தம் எதுக்கு இவ்வளோ முக்கியம்? இதெல்லாம் டிஸ்ட்ரிக்டில் போக்குறது. அதே போல் சாம்பிராணி போடுறது, குங்குளியம் போடுறது. வீட்டில் இருக்கிற டிஸ்ட்ரி போச்சுனாவே மன நிம்மதி ஆகிடும், தூக்கம் வரும். ரெகுலராக பண்ணுங்க. அதே போல் வந்து கருப்பு மை போட்டு, அது அவங்கவுங்க விஷயம். குழந்தைங்களுக்கான கண்டிப்பாக வைக்கும், ரொம்ப நல்லது. குழந்தை அழகு இருக்குது அழகு இல்லைன்னா குழந்தைனா வைக்கணும். குறிப்பாக 3 வயசு வரைக்கும் வைக்கிறது, 5 வயசு வரைக்கும் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மறந்துடாதீங்க. ருத்ராட்சம், ஒரு ருத்ராட்சத்தை ஏதாவது ஒரு நம்ம பர்ஸில் வச்சுக்கினா கூட நல்லது. மாலை போடணும்னு அவசியம் இல்லை. நான் மாலை போட்டுப்பேன், போட்டுக்கும். ஸ்படிகம் கூட ரொம்ப நல்லது, நமக்கு பாதுகாப்பு தரும் இதெல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுற்றி போடுதல், அது ரொம்ப முக்கியம். பெரியவங்க கண்டிப்பாக செய்வாங்க. கற்பூரம், மிளகாய், உப்பு கொண்டு உடலை சுற்றி போடுதல். உடல் குறைபாடுகளின்றி நிம்மதியாக வாழ முடியும். டக்கு டக்குன்னு ரொம்ப அடிக்கடிக்கு நோய் இருக்கவங்களுக்கெல்லாம் இது பண்ணுறது நல்லது. பாட்டு ரெகுலராக போடணும், மந்திர பாடல்கள். அந்த காலத்துலலாம் சுப்பிரபாதம் காலையில் ஒலிக்கும், ஈவினிங் ஆனால் மங்களகரமான ஏதாவது ஒரு பாடல் ஒலிக்கும். ஒலிக்காத வீடே இருக்காது. உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்குதோ கண்டிப்பாக ஒரு கணபதி மந்திரம், காரிய சித்தி மாலை, விநாயகர் அகவல், விநாயகர் கவசம், இதெல்லாம் ஏதாவது ஒன்று போடணும். நரசிம்மர் காயத்ரி, துர்க்கை கவசம், கனகதாரா சோத்திரம், இது போல் மந்திரங்கள் போடணும். அபிராமி அந்தாதி, கோளர் பதிகம், பெரிய அளவுக்கு மிராக்கல் பண்ணும். மகா மிருத்துஞ்ச மந்திரம். அதே போல் வந்து எப்போயுமே உங்களுக்கு சேஃப்டி. இந்த இதில் வந்து காயத்ரி போட்டால் இன்னும் பலம். நாராயணியத்தினுடைய 100வது தசாங்கம், இதெல்லாம் ஹெல்த்தை பாதுகாக்கக்கூடிய மந்திரங்கள். எவ்வளோ பெரிய ஓம்பல் இருந்தாலும் போயிடும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். டெய்லியாவது பெருக்கணும். அது பெருக்கிறதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பெருக்கி மாப் போடுறது அட்லீஸ்ட் முடியலையானா 3 நாள் ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணுங்க. ஈசானியத்தில் குப்பை இல்லாமல் பார்த்துக்க. ஈசானியம் ரொம்ப முக்கியம். குபேர மூலை முக்கியம். தென்மேற்கு அது ரொம்ப முக்கியம். தென்மேற்கும் வடகிழக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து ரொம்ப முக்கியம். அப்புறமா தென்கிழக்கில் ஏதாவது ஒரு சின்ன விளக்கு எப்பவுமே எரியணும். அந்த ஹீட் அப்சர்வேஷன் அங்கே இருக்கும். அது உங்களை சேஃப்டி பண்ணும். அக்னி மூலைன்னுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் சேஃப்டியாக பார்த்துக்கு. எப்பவுமே நம்ம மனசில் டிப்ரெஷன் இல்லைன்னா டிஸ்டின்ற பயம் இருக்காது. டிப்ரெஷன் இருந்தால் எல்லாத்துக்கும் டிஸ்டி இருக்கும். யாரோ செய்வினை பண்ணிட்டாங்கன்னு இருக்கும், யாரோ நமக்கு எதாவது பண்ணிட்டாங்கன்னே பயம் வரும். அதில் கண்டிப்பாக ராகு திசை இருப்பவர்கள், புதன் திசை இருப்பவர்கள், சனி திசை இருப்பவர்கள், சந்திர திசை இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த டிஷ்டி பயம் அதிகமாக இருக்கும். மந்திர உச்சாடனை கேட்பதும் எப்பொழுதும் இந்த டிஷ்டி இருக்கிறக்கூடிய காலகட்டத்தில் மிளகு ரொம்ப நல்லது. மோரில் மிளகு போட்டு சாப்பிடுவதெல்லாம் டிஷ்டி பயத்தை போக்கிடும். சுத்தமான மஞ்சள், மிளகு பாலில் கூட போடலாம். மோர் சாப்பிட்றது இன்னும் நல்லது. மத்தியானம் நைட்டாக இருந்தால் பால் சாப்பிட்டு ஓகேவா? டிஷ்டி மனம் சம்மந்தப்பட்டது இருந்தாலும் இயற்கையாகவே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம், அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. வேப்பிலை இருக்கு இல்லையா, வீட்டுக்குள்ளே எங்கேயாவது வச்சிருந்தா கூட வாசலில் கட்டணும்னு அவசியம் இல்லை. வாசலில் கட்டினா ஏதாவது நோய் இருக்குன்றோம். வேப்பிலை வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாரத்துக்கு வைக்கலாம், திருப்பி எடுத்து போட்டுடலாம். எல்லாமே ஈசானியத்தில் வைங்க, ரொம்ப நல்லதையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வாழ்த்துக்கள்.